வணக்கம், நமஸ்காரம். போன வீடியோ போட்டதுக்கு அப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட கோச்சுண்டு விட்டா. எதுக்குன்னு கேட்குறல, நாங்கெல்லாம் எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறோம் ஆற்றுல, ஒன்ன மாதிரி இல்லை, நாங்கெல்லாம் சமையலில் எவ்வளோ பெரிய எக்ஸ்பர்ட்டுன்னு தெரியுமா, அப்படி இப்படின்னுட்டு நிறைய பேர் குரூப்பில் போட வேண்டாம் ஒரு அப்படிங்கிறதுக்காக பர்சனலாக ஃபோன் பண்ணி கோச்சுண்டா. வாஸ்தவம் தான். நம்ம எப்படி இருக்கிறோமோ அப்படிதான் நமக்கு உலகம் தெரியும். நான் அப்படிங்கிறதுனால உலகத்தை அப்படி பார்த்துருக்கேன். அது தப்புன்னு எனக்கு புரிஞ்சு கொடுத்து. நிறைய பேர் என் வயசு ஒத்தவாளே நிறைய ஹெல்ப் பண்ணுறான் ரொம்ப. அதாவது எனக்கு கேன்டீனில் சொன்னார், விளக்கமாறு எடுத்த ஆம்பளையும் சாப்பிட்டு தட்டெடுத்த ஆம்பளையும் அவள் வீட்டுக்கு லக்ஷ்மி வர மாட்டா அப்படின்னு விட்டு. அந்த மாதிரி ஆம்பளை ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கலாமா இருக்கும். என்ன மாதிரி இப்படியே வீடியோவில் சொல்லிட்டு சின்ன வயசுல, இப்போ நிறைய சின்ன வயசுல ஹெல்ப் பண்ணாமல் இருந்த ஆட்களும் நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் உண்மையாக எப்பவும் நம்ம அந்த பூமர்ஸ் ஜெனரேஷன்லேயும் நிறைய பேர் ரொம்ப ஹெல்ப்பிங்காக இருந்திருக்கான்னு எனக்கு தெரிய வருது. இந்த மாதிரி ஃபீட்பேக் வரும்போது, இந்த மாதிரி ஃபீட்பேக் குரூப்லேயோ இல்லை தனியாகவோ வரும்போது அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னா, ஒரு முக்கியமான விஷயம். ஒரு வயசானவாள்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவளுக்கு ஒரு 85 86 வயசு ஆகிடுது. ஒரு லேடி என்கிட்ட பேசும்போது ஏதோ வருத்தத்தில் சில பேர் ஷேர் பண்ணிப்பா. அவள் புள்ள மாட்டு பொண்ணோட தான் இருக்கா. இப்பெல்லாம் என்னன்னு தெரியல, பெரியவாளை வச்சுக்கிறதுக்கு அவ்வளோ என்னமோ பெரிய வேலை பார்க்குற மாதிரி நினச்சிக்கிறா. நாங்கள்லாம் பார்க்காததான், நாங்கள்லாம் கடைசி வரைக்கும் எங்கள் மாமனார் மாமியாரை பார்த்துட்டு தான் இருந்தோம். உண்மைதான், நமக்கு முன்னாடி ஜெனரேஷன். ஆனால் என்ன வித்தியாசம் அப்படின்னாக்க, அப்போ லைஃப் ஸ்பேனே கம்மியாக இருந்தது, மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் கம்மியாக இருந்தது. 70 75 வயசு இருந்தா அப்படின்னாக்கா நன்னா வாழ்ந்துட்டா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போல்லாம் 90 95ங்கிறதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாயிடுத்து. அவளோட மாமியார் மாமனாரை பார்த்துக்கும் போது அவளுக்கு 40 வயசு 45 வயசு. இன்னைக்கு அவளை பார்த்துக்கிற அவள் பிள்ளைக்கு வயசு 65. அப்படிங்கும்போது இது ஒரு சோஷியல் இஷ்யூ, சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு உண்மையான நிலைமை. நம்ம பேரண்ட்ஸ், அதாவது 60 70 இந்த வயசுல இருக்கிறவங்க, இவாளோட பேரண்ட்ஸ், இன்னமும் இருக்கிற பேரண்ட்ஸ், இருந்த பேரண்ட்ஸ், அவளை நம்ம பாதுகாத்துட்டு இருக்கிறது அது ஒரு விஷயம். பெருசா ஒரு வர ஒரு கேள்வி, நமக்கு அந்த வயசாகும்போது என்ன நிலைமை? இப்போவே கஷ்டமாக தான் இருக்கு. நம்மளும் நல்லா வாழ்ந்து 90 95ன்னு இருந்தா நம்மளுடைய நிலைமை என்ன?
இது நம்ம கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்த்தோம்னா இது எங்க ஆரம்பிக்கிறது அப்படின்னாக்க, நமக்கு நம்ம பேரண்ட்ஸு கிட்ட இருந்து இருந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன, நம்ம பேரண்ட்ஸுக்கு நம்ம கிட்ட இருந்து இருந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன, அதே எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் நம்ம குழந்தைகளுக்கு நம்மள்ட்ட இருந்து இருந்ததா, அதே எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் நம்ம குழந்தைகள்ட்ட இருந்து நம்மளுக்கு இருந்ததா? இல்லை. இந்த எக்ஸ்பெக்டேஷன் மாறினதுனால வாழ்க்கை முறையே மாறிடுது. வாழ்க்கை முறை மாறினதுனால நமக்கு இருக்கக்கூடிய பேசிக் வேல்யூஸ் நிறைய மாறிடுது. அந்த வேல்யூஸ் மாற மாற வாழ்க்கை நடைமுறைகளும் மாறிடுது. இதுதான் உண்மை. அதனால என்னாச்சு, நம்ம ஒரு அதாவது இது வந்து சொல்லாத ரூல், ஆக்சியம்னு சொல்லுவா. அது வந்து சொல்லி புரிய வைக்க வேண்டியது இல்லை. நம்ம அம்மா அப்பாவை பார்த்துக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. அவளோட கடைசி காலம் வரைக்கும் பார்த்துக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு அப்படிங்கிற நம்மளுடைய தலைமுறைக்கு அந்த ஒரு நியதி இருந்தது. இப்போ நம்ம குழந்தை அது மாதிரி யோசிக்கிறாளான்னு நிறைய இருக்கா, நிறைய பேர் இருக்கா யோசிக்கிறான். அதே சமயம் மாறுபட்ட சூழ்நிலைகள்னால அது இயலாமலும் போகிறது. ஆனா இதுக்கெல்லாம் ஆரம்பம் என்ன அப்படின்னாக்க, இந்த எதிர்பார்ப்புகள், எக்ஸ்பெக்டேஷன். எக்ஸ்பெக்டேஷன் வளர வளர வாழ்க்கை நிலை மாறிடுது. வாழ்க்கை நிலை மாற மாற இப்படித்தான் அப்படிங்கிறது மாறி இப்படியும் இருக்கலாம், இன்னும் பல விதங்கள்ல இருக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் அதிகமாயிடுது. அந்த ஆப்ஷன்ஸ்ல ஒண்ணுதான் சீனியர் சிட்டிசன்ஸ் ஒன்று வருதும். அந்த பல ஆப்ஷன்ஸ்ல அது ஒண்ணு. இதுக்கு ஒரு சார்பா நான் எப்பவுமே பேச மாட்டேன், ரெண்டு பக்கமாகவும் பார்க்கணும். அடுத்த தலைமுறையை நான் பிளேம் பண்ணல. They have their own challenges. நமக்கு எவ்வளவோ விதமான சேலஞ்சஸ் இருக்கு. இப்ப இருக்கிற தலைமுறைக்கு வேற விதமான சேலஞ்சஸ். குழந்தை வளர்ப்பே ஒரு பெரிய சேலஞ்ச். அப்பெல்லாம் அக்கம் பக்கத்துல பக்கத்துல இருந்தோம், இப்பெல்லாம் ரொம்ப தூரத்துல இருக்கா, வெளிநாட்டுல பல வெளிநாடுகள்ல இருக்கா. They have their own challenges, இல்லைன்னு சொல்லலை. ஆனா உண்மை என்ன அப்படின்னாக்க, அவளாலையும் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, நம்மளாலையும் அட்ஜஸ்ட் பண்ணவே முடியாது. ஏன்னா நம்ம வயசை ஒத்த பேபி பூமர்ஸ் பல பேருக்கு அவளோட குழந்தைகளோட போய் ஒரு வாரம் ஒரு வாரம் தள்ளுறதே ரொம்ப கஷ்டம். ஏன்னா எங்காத்துல அப்படிதான், எங்காத்துல அப்படி, இது அவன் அவாத்துல அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறத ஒத்துக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.